என் கையில் இருக்கக்கூடிய லிஸ்ட் பாத்தீங்கன்னா தமிழகத்துல எங்கேயெல்லாம் இந்து கோவிலை இடிச்சாங்க திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்து கோயில இடிச்சது இதுல நிறைய கோவை மாநகர் முத்தானம்மன் கோல கோயில் இருந்து வேத விநாயகர் டெம்பிள் மின்ட்ரோடு சென்னையில இருந்து சூலூர் வாசுதேவர் டெம்பிள்ல இருந்து தஞ்சாவூர் குபேர விநாயகர் டெம்பிள்ல இருந்து கீழவாசல் பகுதி ஆதி மாரியம்மன் கோவில் இருந்து அரியலூர் மாவட்டம் சனீஸ்வரன் பகவான் கோயில் மேட்டுப்பாளையம் திருவள்ளூர் பெரம்பு அது இருக்குதுங்க லிஸ்ட் இருக்கு நூத்தி அறுபத்தி ஒன்னு தாண்டிட்டாங்க அதுல சில ரெக்கார்டை பாத்தீங்கன்னா கோர்ட் சொன்னாங்க இடிச்சோம் கோட் எப்ப சொன்னாங்க சாயந்தர தீர்ப்பு கொடுத்தாங்க எப்படிச்சிங்க அடுத்த நா காலையில் ரெண்டு மணிக்கு அப்ப கோர்ட் வேணுமா அதாவது சில ஹிந்து கோவிலை இடிக்கும் பொழுது கோர்ட்டு சொன்னாங்க நாங்க இடிச்சோம் என்கிரோச் மதுரை கார்பரேஷன் ஹை கோர்ட் டைரக்ஷன் ஒரு கோவிலில் இடின்னு கோர்ட் தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் ரெண்டு மணிக்கு இடிச்சாங்க அதே கோர்ட்டு திருப்பரங்குன்ற மலையின் மீது தீபத்தூன்ல தீபத்தை ஏத்துக்குன்னு கோர்ட் சொல்லும் பொழுது இவர்களுக்கு கோர்ட் வேண்டாம் கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி ஒரு கோவில் பல இடத்துக்கு சோர்ஸே இல்ல ஆர்டரே இல்லை எந்த ஆர்டர் பேசிஸ்ல அவங்க இடிச்சாங்க கோர்ட் ஆர்டர் இல்லை அப்படி இருக்கும் பொழுது எத்தனை சர்ச்சை எத்தனை மாஸ்க இல்லீகல் அவங்க இடிச்சிருக்கிறாங்க திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே ஆறாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் இல்லீகலாக இருக்கக்கூடிய ஒரு சர்ச் என்கரோச்மெண்ட் மக்களுடைய பயன்படுத்தக்கூடிய அல்ல புறம்போக்கு நிலம்னு பல கொடுத்துருக்குறாங்க ஒன்று இடிச்சாங்களா கிடையாது எத்தனை மசூதி இடிச்சிருக்கிறாங்க கிடையாது தமிழ்நாட்டில் எந்த சர்ச்சும் மசூதியும் ஆக்கிரமிப்பு நிலத்தில் இல்லையா இருக்கு ஆனால் என்ன ஒரு நியாயம் எல்லா இதையும் இடிக்காதீங்க எல்லாருக்கும் அவங்கவுங்க பகுதியில் வழிபாட்டு உரிமையை கொடுங்க அதைத்தான் நாம கேட்குறோம் அல்லது ஒருதலை பட்சமாக நூற்றி அறுபத்தி ஒரு கோயிலுக்கு மேலே இடிச்சுட்டு உயர் உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்த பிறகு அதை பின்பற்ற மாட்டோம் என்று சொல்லி மிகப்பெரிய சட்ட பிரச்சினையை உருவாக்கி இன்னைக்கு பார்லிமெண்ட்டில் போய் பேசுறாங்க பார்லிமெண்ட்டில் பேச வேண்டிய நிலம் என்னங்க பார்லிமெண்ட்டில் இவர்கள் போய் இந்தியாவுடைய மத கெடுத்துட்டேன்னு கெடுத்துட்டேன் பேசணும் அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி போட்டு என்று பேசணும் ஒரு கோர்ட்டு கொடுத்த ஆர்டரை ஃபாலோ பண்ணலாம் தான் பார்லிமெண்ட்ல பேசணும் பார்லிமெண்ட்ல போய் என்ன பேசுறாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள் காங்கிரஸ் எம்பிக்கள் விசிகாவுடைய எம்பிக்கள் என்ன பேசுறாங்க இன்னைக்கு அதாவது தமிழகத்தில் இந்து மதவாத சக்திகள் தமிழகத்தில் ஜாதி கலவரத்தை மத கலவரத்தை உருவாக்குறாங்க இது எப்படி இந்து மதவாத சக்தி கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டில் வெயிட் பண்ணி கோர்ட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்த பிறகு முறையாக போய் அன்னைக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சிஆர்பிசி போட்டிருக்கின்றோம் என்று தவறாக சொல்லியும் கூட அதையும் பின்பற்றி பெட்டிஷனர் திரும்ப வர்றாங்க நேற்று எந்த ஆர்டருமே இல்லாத நாளில் இல்லீகலாக இத்தனை பேர்த்தை கைது செய்து விட்டு இன்னைக்கு சம்பந்தமே இல்லாமல் பாராளுமன்றத்தில் போய் அவர்கள் நாடகம் மாறி கொண்டிருக்கின்றார்கள் இதை இந்த பத்திரிக்கையாளர் சந்திப்பு மூலமாக தமிழக மக்களுக்கு எடுத்து சொல்லணும் எந்த அளவுக்கு உங்கள் ஃப்ராடு பண்ணியிருக்கிறாங்க எந்த அளவுக்கு பொய்ய சொல்லியிருக்கிறாங்க எந்த அளவுக்கு ஒருதலை பட்சமாக நடந்திருக்கின்றார்கள் எந்த அளவுக்கு இதே கோயில் ஆடு வெட்டு கோழி வெட்டுன்னு சொன்னும் பொழுது பேசாமல் இருந்தவங்க இன்னைக்கு தீப தீபத்தை ஏற்று என்று சொல்லிய பிறகு இந்த டிராமா பண்றாங்க